இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Kuala Kubu Bharu இடைத்தேர்தல் வாக்களிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் இன்று காலை எட்டு மணி தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மதியம் ஒன்று முப்பது வரையில் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் பதினெட்டு வாக்குச்சாவடிகளில் மக்கள் தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர். இந்த இடைத்தேர்தல் மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்தில் எவ்வித மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்றாலும் ஒற்றுமை அரசாங்கம் பெரிக்காத்தான் நேஷனல் இடையே கடும் பலப்பரீட்சையாக அமைந்துள்ளது. இவ்விரு கூட்டணி உட்பட சுயேச்சை மற்றும் பி ஆர் எம் கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் என நான்கு முனை போட்டி நிலவுகிறது. இத்தேர்தலில் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி இந்திய வாக்காளர்களிடம் உள்ளது. பரபரப்பான தேர்தல் பிரச்சாரங்கள் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் ஒற்றுமை அரசாங்க வேட்பாளர் பாங் சொக்தாவிற்கு அதிக ஆதரவு இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. புனிதன் மீது முகிடின் யாசினுக்கு நம்பிக்கை இல்லையா? அம்னோ தன்னிச்சையாக செயல்படுவதால் மஇகாவும் மசீசவும் தேசிய முன்னணியில் இருந்து விலக வேண்டுமென பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ முகிடின் யாசின் வலியுறுத்தியுள்ளார். அந்த இரு கட்சிகளையும் தங்களின் கூட்டணியில் இணைத்துக் கொள்ள தயார் என்றும் அவர் பேசியுள்ளார். மஇகாவில் இருந்து வெளியேறி மலேசிய இந்திய மக்கள் கட்சியை தொடங்கிய புனிதன் பெரிக்காத்தான் நேஷனலில் இணைந்துள்ளார். இந்திய சமுதாயத்தின் ஆதரவை பெரிக்காத்தான் வசம் திருப்ப முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாக புனிதன் கூறி வருகிறார். இந்நிலையில் மஇகாவை தங்கள் வசம் இழுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம்தான் என்ன என்ற கேள்வி முகிடின் யாசினிடம் முன்வைக்கப்படுகிறது. இந்தியர்களின் ஆதரவை புனிதனால் பெரிக்காத்தான் வசம் திருப்ப முடியாது என்ற முடிவிற்கு முகிடின் வந்துவிட்டாரா? அல்லது மஇகாவால் மட்டும்தான் இந்தியர்களின் ஆதரவை பெற முடியும் என்பதை அவர் நம்புகிறாரா? மலேசிய இந்திய மக்கள் கட்சியை தவிர பெர்சத்து சாயாப், கெராக்கான் உள்ளிட்ட கட்சிகளில் அதிகமான இந்திய தலைவர்கள் இருக்கின்றனர். அவர்களாலும் இந்தியர்களின் ஆதரவை திரட்ட முடியவில்லையா? முகிடின் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் இந்தியர்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. தேர்தல் காலகட்டத்தில் மட்டும் மூச்சுக்கு முன்னூறு முறை இந்தியர்கள் என பேசினால் மட்டும் இந்திய சமுதாயம் மயங்கிவிடுமா? இந்தியர்கள் என்றுமே பிளவுபட்டிருக்க வேண்டுமென பெரிக்காத்தான் நேஷனல் எண்ணம் கொண்டிருப்பது அதன் நடவடிக்கைகள் மூலம் தெளிவாக தெரிகிறது. பக்காத்தான் ஹராப்பானுக்கு இந்தியர்கள் வலுவான ஆதரவை வழங்கி வருவதை பொறுத்து கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் இந்திய கட்சிகளை கொண்டு அதனை உடைக்க முற்படுகின்றன. அரசியல் கட்சிகளை கொண்டு இந்தியர்களை பிளவுபடுத்த முடியாது. இந்த குள்ளநரி வேலைகள் இந்திய சமுதாயத்திடம் எடுபடாது என்பதை எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தோட்ட மக்களுக்கு வீடுகளை கட்டித்தரும் திட்டத்திற்கு மானியத்தை நிராகரித்தாரா லிம் குவான் எங்? கோலகுபு பாருவைச் சேர்ந்த ஐந்து தோட்ட மக்களுக்கான வீடமைப்பு திட்டத்திற்கு மானியம் பெற செய்து கொண்ட விண்ணப்பத்தை முன்னாள் நிதி அமைச்சர் லிம் குவான் எங் நிராகரித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வீடமைப்பு ஊராட்சித்துறை முன்னாள் அமைச்சர் ஜுரைடா கமாருடின் இக்குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஈராயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பின்னர் அத்தோட்ட மக்களுக்கு வீடுகளை கட்டும் திட்டத்திற்காக மானிய ஒதுக்கீடு கோரி இருமுறை நிதி அமைச்சரிடம் விண்ணப்பம் செய்யப்பட்டது. ஆனால் அப்போதைய நிதி அமைச்சரான லிம் குவான் எங் இருமுறையும் அதனை நிராகரித்து விட்டதாக ஜுரைடா திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளார். ஆனால் லிம் குவான் எங்கின் சிறப்பு அதிகாரியாக பணியாற்றிய தோனி புவா இக்குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். இந்த தகவல் தமக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக தோட்ட மக்களுக்காக பல ஆண்டுகளாக போராடி வரும் பி எஸ் எம் கட்சியின் துணைத் தலைவர் எஸ் அருள்செல்வம் தெரிவித்தார். இது குறித்து லிம் குவான் எங் முழுமையாக விளக்கம் அளிக்க வேண்டும். அந்த தகவல் பொய் என்றால் குவான் எங் ஜுரைடா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். கோலகுபு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல் இன்று காலை தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் வேளையில் இந்த தகவல் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கேளிக்கை மையத்தில் அதிரடி சோதனை, இருபத்தி ஒன்பது பெண்கள் கைது. பேரா மஞ்சோங் வட்டாரத்தில் செயல்பட்டு வரும் நான்கு கேளிக்கை மையங்களில் மாநில குடிநுழைவுத்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டது. இச்சோதனையில் வியட்நாமைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது பெண்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டதாக மாநில குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் மியோர் எசபுல்லா கூறினார். வியட்நாம், சீனா, மியன்மார், இந்தோனேசியா, தாய்லாந்து ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பெண்கள் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். சம்பந்தப்பட்ட மையங்கள் முறையான உரிமத்தை கொண்டிருந்தாலும் தகாத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் சோதனை நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். கைது செய்யப்பட்ட அனைவரும் மேல் விசாரணைக்காக முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.